வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பிக்பாஸ் வீட்டுல உண்ணாவிரத போராட்டமா, என்னையா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரிதான் ஓடிட்டு இருக்கு. நம்ம Kani வேற யார் இருக்கு, எல்லாருமே போராடுறாங்க. நம்ம பிக்பாஸ் ஹவுஸ்ல இருக்கிற 13 பேரும் போராடுறாங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க ரொம்ப லேசியா இருக்காங்க. அதுல இவங்க மட்டும், நம்ம Ramya Joo மட்டும் ரொம்ப அழுறாங்க. உங்களெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாப்பிடாம இருக்கீங்க, நாங்கெல்லாம் சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சண்டைக்கு காரணம் யார் அப்படின்னா பார்வதி அண்ட் திவாகர் ரெண்டு பேரும் தான். இந்த இஷ்யூவை பத்தி கவலைப்படாம உள்ள போய் உட்காந்துட்டு இருக்காங்க. Vinoth போய் சண்டை போடுறாரு. Kamrudin போய் என்னடா பண்ற நீ டேய் அப்படின்னு திவாகரை சண்டை போடுறாரு. ஏ உருண்டை அப்படிங்கிறாரு. என்னது குண்டு உருண்டை, ஏதோ ஒரு பெரிய பெரிய உருண்டை ஏதோ பேர் சொன்னாரு. இப்படி எல்லாரும் கிண்டல் பண்ணி ஒரே சண்டை ஃபைட்டு கீட்டுன்னு ஓடிட்டு இருக்கு. ஸோ கண்டென்ட் நாளைக்கு தான் வரும். நாளைக்கு ப்ரொமோல கண்டிப்பா வரும். ஸோ தெரிவிக்க விட போறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு எபிசோடையும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது இந்த பார்வதி அம்மா போய் அந்த திண்டு மேல உட்காந்தாங்க இல்லையா, சமயக்கட்டுல, அதுல உட்கார்ந்தது நம்ம கேப்டன் Tushaar போய் அங்க போய் உட்காரக்கூடாதுங்க, என்னங்க இதெல்லாம், இது சமைக்கிற இடங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நாங்க சூப்பர் டீலக்ஸை சார்ந்தவர்கள், நாங்க எங்க வேணா உட்காரலாம், என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணாலும் ஓடலாம், நடக்கலாம், நாங்க கேட்கறதெல்லாம் நீங்க பண்ணி ஆகணும், எங்களை கேள்வியே கேட்கறது உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதுதான் வந்து இப்ப பெரிய சிக்கலை உண்டாக்கி இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனையா, அதாவது என்னது ஈரு பேனா, என்னது அது ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, ஈரு பேனாகி பேனை பெருமாளாகிற கதை. அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை பெருசா பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. இப்ப பிக்பாஸ் வீட்டில் இருக்க யாருமே சாப்பிடல, உண்ணாவிரதம் இருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. அதனால இவங்க ரொம்ப லேசியா இருக்காங்க. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நம்ம ரம்யா உட்காந்து ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க, என்னால முடியல, உங்களுக்காக நான் வந்து அழறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் Kamrudin போயிட்டு பிக் பாஸ் இவரை நம்ம சூப்பர் கிளாஸ் ஹவுஸ்ல போய் வாசலே அவர் தான் இங்க பிக் பாஸ் ஹவுஸ் வந்துட்டார் இல்லையா, பார்வதி கிட்டையும் வந்து ரெக்வஸ்ட் பண்றாரு, வர திவாகர்கிட்டையும், வாங்கப்பா வந்து சால்வ் பண்ணுங்க, நாங்க ஏன் கேட்கறோம், நாங்கெல்லாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, அதெல்லாம் கேட்க முடியாது, அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்றாங்க. அவரு ஏய் நீனா லூசாடா நீ, திரும்ப அதே கத்துறாரு, டேய் உருண்டை வாடா அப்படின்றாரு, வாடா போடான்னு பேசுறாரு. அதுக்கு வந்து ஆதிரை சொன்னாங்க, அந்த மாதிரி வாடா போடாலாம் பேசாதீங்க, அது தப்பு, அந்த மாதிரி பேசுனா கண்டிப்பா அது பிரச்சனை வரும், நம்ம அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி Kamrudin வார்ன் பண்றாங்க. அவர் அதை பத்திலாம் கவலையே படல, ஏய் வாயா சும்மா ஏன் டிலே பண்றீங்க, நாங்களாம் சாப்பிடாம இருக்கிறோம், நான் விளையாடுறேன் நீ அப்படின்னு. அதுக்கப்புறம் Vinoth வந்தாரு. Vinoth கிட்ட இவர் Kamrudin பஞ்சாயத்து, ஏய் இவங்க என்னடா இப்படி பண்றாங்க, எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, உண்ணாவிரத போராட்டம் நடக்குது, இந்த கூட்டம் வரமாட்டேங்கிறான் சொல்டா நீ அப்படின்னு சொன்னோடனே Vinoth, ஏமா ஒரு மன்னிப்பு தானே கேட்டுருங்களாம்மா அப்படின்னு. ஏன்னா அவங்க இப்பதானே வந்திருக்காங்க, என்ன செட் ஆகல வினோத்துக்கு. அப்புறம் Vinoth கிட்ட இவர் ஏதோ டென்ஷன் ஆனா இருப்பாருங்க நம்ம இவர் Watermelon Diwakar, ஏய் அவ்வளவுதான் நீ அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற அடிச்சுக்காத குறைதான். கேப்டன் அங்க வந்து ஓடி வர்றாரு, ரெண்டு பேருக்கு நடுவுல நிக்கிறாரு. எல்லாம் ரெண்டு பேரும் கை கலப்பு தான் அந்த இடத்துல, அப்படியே அடித்தடி ஆகிற சூழ்நிலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வியானா, நம்ம சுபிக்ஷா, இவங்கெல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க. யார் ஆதிரை எல்லாம் வந்து சமாதானப்படுத்தி, இல்லைங்க நம்ம மன்னிப்பு கேட்டு அவங்க சாப்பிடாம வேற இருக்காங்க, அது பெரிய இஷ்யூ ஆயிடும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நடந்த விஷயங்கள் என்னன்னா, அதாவது நான் வருவேங்க, பேசுவேன், மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். நம்ம வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா அவங்க நிறைய விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்டானோ அதெல்லாம் கேட்பாங்களா அவங்க ரெடியா அப்படின்னு, இல்லை வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூட்டு போய் இப்போ வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் பிக் பாஸ் வந்து ஏதோ சூட் கேஸ் எல்லாம் கொண்டு போய் வைங்கன்னா எல்லாரும் பார்வதி எழுந்து ஓடுறாங்க. எழுந்து போய் சூட் கேஸ் எல்லாம் வச்சுட்டு வாட்டர் மெலன் திவாகரோட சூட் கேஸ் நினைக்கிறேன், அப்புறம் அப்சராவோட சூட் கேஸ் எல்லாம் கொண்டு போய் வச்சு திரும்ப வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது இவன் தான் நம்ம எஃப்ஜே தான் அடி அடின்னு அடிப்பாப்லையா. அதாவதுங்க நீங்க மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா, நான் வந்து உங்களோட சூட் கேஸ் எல்லாம் கொண்டு போய் நான் வச்சேன், உங்க ட்ரே எட்டுன்னு வர சொல்லி எட்டு வந்து வச்சேன். சமையல் பண்ணும்போது நான் தண்ணி தெளிச்சிட்டு இருந்தா அது தெரியாம உங்க கண்ணில் பட்டுச்சு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, வேறுட்டு அழுக்கு தண்ணி தூக்கி வந்து என் மேல போட்டீங்க. நான் அதை கூட ஒன்றும் சொல்லலை. ஆனா எனக்கு ஊட்டி விடுங்கன்னு சொன்னீங்க. நான் ஏன் உங்களுக்கு ஊட்டி விடணும்? நான் வந்து அடுத்தவங்களோட பர்சனல் திங்க தொடமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். நீங்க நான் என்ன ஊட்டி விடுங்கன்னு மட்டும் எப்படி சொல்லலாம்? ஆனா எனக்கு இன்ட்ரெஸ்ட்ல விட்டுட்டேன், அவ்வளவுதான். நான் ஏன் வந்து அரோராக்கு ஊட்டி விட்டேன், ஆதிரைக்கு ஊட்டி விட்டேன்னா நீங்க ஏன் கேக்குறீங்க? அதை பத்தி உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரு ஒரு அடி அடிச்சாரு. அப்போ நாங்க மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டோங்க, இது வந்து எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் இது மன்னிப்பு கேட்கறோம் அப்படின்னா நீங்க இவங்க வந்து உப்பு போட்டீங்களா, சமையல் எல்லாம் உப்பு போட்டீங்க இல்லையா, அன்னைக்கு சிக்கன்ல உப்பு போட்டது போன வாரம் நடந்தது, இந்த வாரம் நடந்தது, எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க மன்னிப்பு கேட்கறோம் அப்படின்னு பார்வதியோட குற்றச்சாட்டு. அதெல்லாம் கேட்க முடியாது. நீங்க இந்த இப்ப மன்னிப்பு கேட்டீங்கன்னா நாங்க போய் சாப்பிடுவோம், உங்களுக்கு அடுத்த நாள் சமைப்போம், இல்லாட்டி இப்படியே விட்டுருவோம், நாங்க உண்ணாவிரத்துல இருக்கோம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இவர் Sabari சொல்றா, ஐயோ எனக்கு பசிக்குது, ஏதாவது ஒரு முடிவு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டாக் வந்து இப்பவும் போயிட்டு இருக்கு. பார்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை கன்வின்ஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து வரவே கீழே இறங்கி வரவே மாட்டாங்க. ஸோ இந்த உண்ணாவிரத போராட்டம் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பேசப்படும் பொருளாக மாறும். ஏன்னா உண்ணாவிரதங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சாப்பிடாம இருக்கிறவங்களை வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க, நான் பண்ண மாட்டேன்னு வம்படிக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா பார்வதிக்கு இஷ்யூ ஆகும். ஸோ பார்வதி இந்த வாரமும் வந்து டோஸ் வாங்க போறது இல்லை, செம அடி வாங்க போறாங்க அப்படிங்கிறது நிச்சயம். ஏன்னா விஜய் சேதுபதி அடி அடி அடிப்பாரு, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அப்படி அடிச்சாரு அப்படின்னா அவங்க திரும்ப உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ நான் அப்பதான் அதுக்குதான் நான் பிக் பாஸே வரமாட்டேன்னு சொன்னேன், என்ன ஏன்டா உயிரை வாங்குறீங்க அப்படின்னு. இதுல வந்து அந்த ஒரு டாஸ்க் நடந்தது இல்லையா, டயலாக் பேசுறதுக்கு, அதுல வந்து இவர் நம்ம Praveen Raj வந்து பேசும்போது இவங்க ஜட்ஜி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, அவங்களை இடிச்சுட்டு உட்காந்தாங்க பார்வதி. உங்களுக்கு வேணா அங்க போய் உட்காருங்க, இங்கேயே உட்காருங்க டைவர்ட் பண்ணாங்க. பிறகு Praveen Raj டயலாக் எல்லாம் மறந்துட்டாரு. அதுக்கு அந்த டயலாக் பேசி தப்பு தப்பா பேசி அதுக்கப்புறம் திட்டாரு பார்வதி, ஏமா அவங்க ஜட்ஜி அங்கதானே உட்காந்துருந்தாங்க, எதுக்குமா நான் வருவேன் வந்தப்ப டைவர்ட் பண்ணி என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ஒரே டென்ஷன் ஆயிட்டேன் நானு திட்டினாரு. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க பார்வதி. இந்த மாதிரிதான் அவங்களோட இது. அதே போல இவங்க வியானாவும் இவர் அவர் பேர் என்ன, எஃப்ஜேவும் அதை மார்க் போட்டிருக்காங்க இல்லையா, ஐயோ சூப்பர் டீலக்ஸ் ஆட்கள்லாம் சூப்பரா பண்றாங்க அப்படின்னு தூண்டி விட்டுருக்காங்க வியனாவை. ஆனா எஃப்ஜே சொல்லும்போது வியனா வந்து இல்ல அப்படிலாம் சொல்லலைங்கிறாங்க. ஆனா அப்படியும் பண்ற ஆட்கள் தான் திவாகரும் சரி பார்வதியும் சரி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைலாக் போச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரச்சனைகளை கிளப்புறதே பார்வதி தான். அதுக்கு திவாகர் தூண்டுகோல் வேற, அவர் ஒரு சப்போர்ட் வேற. அது மேடம் பண்ணா எதுவுமே தப்பு கிடையாது அப்படின்றவர் தான் அவரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கும்போது சண்டை போட்டாங்க இல்லையா, அப்ப சொல்றாரு என்ன பேசவே விட மாட்டேங்கிறீங்க அப்படி. ஆமா, யாரையுமே அவங்க பேச விட மாட்டாங்கப்பா, நீ அப்படிதான் இருக்கிற, திவாகர் அப்படிதான் இருக்காரு, பார்வதி அப்படிதான் இருக்காங்க. ரெண்டு கேரக்டர் ஒரே குட்டையில ஊறின மட்டைங்க மாதிரி இருக்கு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, இதுதான் நடக்குது. ஆனா இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். Kani அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், நீங்க மன்னிப்பு கேட்டால்தான் நாங்க போய் சாப்பிடுவோம், நாளைக்கு சமைப்போம், இல்லைன்னா இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது பிக் பாஸ் வீட்டுல. இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் விளைவு என்னவா இருக்க போகுதுன்னு தெரியல. பிரச்சனை பிரச்சனைக்கு மேல போய்கிட்டே இருக்கு. அதாவது super deluxe house versus Bigg Boss ஹவுஸ்ன்னு இந்த சண்டை பெருசாகுமே தவிர குறையவே குறையாது போல் இருக்கு. அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க எல்லாரும். ஸோ பார்வதி வந்து நமக்கு சனிக்கிழமை திரும்ப ஒரு ஆப்பு வந்துருமோன்னு தான் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க பொறுமையா. ஆனா அவங்க வந்து சமாதானம் மாறுது அப்படிங்கிற ஒரு டாக்கே வரமாட்டேங்குதுங்க. நான் எப்பவுமே பார்த்துட்டேன். பட் அந்த மாதிரி ஒரு டாக் அவங்கள்ட்ட வரமாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பார்வதி பொறுத்தவரைக்கும் இந்த இறங்கி வர்றது அதெல்லாம் கிலோ என்ன விலைன்னு கேட்கறவங்க தான் அவங்க. அதனால எப்பவுமே இறங்கி வர மாட்டாங்க அப்படிங்கிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ஹவுஸ் டீம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இறங்கி கன்வின்ஸ் ஆகி பேசிட்டு இருக்காங்க. பட் இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நான் நம்புறேன். கனியை பொறுத்த வரைக்கும் அவங்க நேர்மையா பேசக்கூடியவங்க நான் நம்புறேன். ஏன்னா அவங்க வந்து நிறைய நடிக்கிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கனியை பொறுத்த வரைக்கும் உண்மையா பேசுறாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதே போல Sabari யும் அப்படிதான். Sabari யும் வந்து எதுவும் ஒரு நியாயமற்று பேசுவது அப்படின்லாம் எதுவும் பண்றது இல்லை. ஆனா மத்தவங்க எல்லாம் ஓரளவுக்கு முன்ன பின்ன இருக்காங்க. நான் வியன்னால இருந்து சுபிக்ஷா இருந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மாத்திக்கிறாங்க. இப்ப பார்வதியும் திவாகர் அங்க வந்த உடனே அவங்களுக்கு சாதகமா அதை பேசிக்கிறாங்க இல்லையா, அது ஒரு நடக்குது. ஒரு சில நேரம் இல்ல இல்ல நீங்க வாங்க நம்ம மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு கூட்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு சந்தோஷமா இருக்கணும், சண்டைகள் வந்தாலும் அதை சமாளிச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா இதை வந்து சுமூகமா முடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் அப்படிங்கிறாங்க. ஒரு சில தகவல்கள் வந்திருக்குது, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அப்படின்னா நாளைக்கு இந்த அடுத்த இந்த வாரம் பூரா தெரிக்க விடுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க போன வருஷமே ஜாக்குலின் பண்ணதெல்லாம் தெரியல, எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் பொம்மையை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு உட்காந்து டாய்லெட் வருது அப்படின்னாலும் பரவாயில்ல, அன்ஷிதாக்கு டாய்லெட் போயிட்டாங்க ஆல்ரெடி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால அவங்க ஓடி போய் பாத்ரூம் ஓடி போயிட்டாங்க. அதனால ஜாக்குலின் விரும்புறாங்க லாஸ்ட் டைம் தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரியான ஒரு பொம்மை டாஸ்க் தான் வரப்போகுது. ஸோ நீயும் பொம்மை நானும் பொம்மை தெரிவிக்க விட போறாங்க. ஸோ இன்னைக்கு ஆரம்பிக்கிற அந்த ஃபயர் வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you, bye.